Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done. I get the girls with their nails done.
Validity of wills and legal standards. ஒரு வில் வந்து எப்போ வேலிடிட்டி ஆகும், அதோட கண்டிஷன்ஸ் வந்து எப்போ வந்து ஃபுல்ஃபில் ஆகுதோ, அதே மாதிரி ஒரு வில்லை வந்து ரெஜிஸ்டர் பண்ணால் மட்டும் அது வந்து வேலிடிட்டி ஆகுன்றது அர்த்தம் கிடையாது. அதோட பேக் எண்டில் என்னெல்லாம் வந்து லா வந்து இம்ப்ளிகேஷன் இருக்கோ அது எல்லாமே வந்து இருக்கணும். ஸோ நம்ம இந்த பார்க்க போகிற கேஸ் வந்து ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட். ஒரு வில்லு வந்து ஒரு பர்சன் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க, பட் அதை வந்து ஃபேக்குன்னு சொல்லி நீதிமன்றத்தில் ப்ரூவ் பண்ணுறாங்க. ஸோ அந்த கேஸில் என்னெல்லாம் நடந்தது, ஸோ என்னெல்லாம் வந்து இதில் கீ ஹைலைட்ஸாக இருக்குன்றத நம்ம வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த கேஸோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த கேஸ் நேம் லீலான்ற பர்சனுக்கு வந்து நடக்குது. ஸோ அவங்க தான் இந்த கேஸை வந்து ஃபைல் பண்ணது. இந்த கேஸோட நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கேஸில் டெஸ்டேட்டர், அதாவது பாலசுப்ரமணியம் என்ற பர்சன் வந்து ஃபாதர். இந்த பர்டிகுலர் பர்சன் வந்து 1991 இறக்குறாரு. இவர் இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பார்ட்டிஷன் டீடு வந்து ரெடி பண்ணுறாரு. அது வந்து 1989 நடக்குது. இந்த பர்டிகுலர் டைமில் ஒரு வில்லு வந்து ஜென்ரேட் பண்ணுறார். இவருக்கு வந்து ரெண்டு ஒய்ஃப் இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட பசங்க பேரில் அந்த வில்லை வந்து எழுதி கொடுக்குறாரு. பட் அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணலை. இந்த பர்டிகுலர் காரணத்தினால என்ன ஆகுது, இவர் 1991 இறக்குறாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் 1992 அந்த முதல் பசங்க, மனைவிக்கு பிறந்த பசங்க பேரில் தான் வில்லு வந்து எக்ஸிக்யூட் ஆயிருக்கு. அவங்க அவங்களுக்குள்ள வந்து பார்ட்டிஷனை பிரிக்கிறதுக்காக ஒரு சூட்டை வந்து கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறாங்க. இப்போ இதில் வந்து டிஸ்பியூட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அந்த பர்டிகுலர் சூட்டை ஃபைல் பண்ணும்போது இரண்டாவது ஒய்ஃப் அவங்க தான் இந்த லீலான்றவங்க. ஸோ இவங்களுக்கு பிறந்த பசங்க அண்ட் then லீலா, இவங்க எல்லாருமே சேர்ந்து நீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணுறாங்க. என்னென்னா, லேட்டஸ்ட்டாக அவங்க கிட்ட ஒரு வில் இருக்குது. அந்த will executed date April 6, 1990. So இவங்க கிட்ட இருக்கிறது, முதல் ஒய்ஃபோடு இருக்கிறது வில் வந்து old will, not registered. But இவங்க என்ன சொல்கிறாங்க, என்கிட்ட இருக்கிறது ரெஜிஸ்டர்டு will. So அந்த வில்லு வந்து அவங்க கிட்ட இருக்கிறத விட என்கிட்ட இருக்கிறது வந்து வேலிட். ஸோ இதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது அந்த பார்ட்டிஷன் சூட்டை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடாது. ஸோ எங்ககிட்ட இருக்கிற மாதிரி எங்களுக்கு தான் அந்த சொத்துக்கள் வரணும்னு சொல்லி கேஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த கேஸில் வந்து அடுத்து என்னாச்சுன்னு பார்க்கலாம். ஸோ லோயர் கோர்ட் ஃபஸ்ட்டு வந்து அந்த லீலான்ற பர்சன் இனிஷியலாக ட்ரையல் கோர்ட்டில் முதல்ல அவங்க ஜுரிடிக்ஷன் கோர்ட்டில் இந்த கேஸை ஃபைல் பண்ணுறாங்க. அங்கே வந்து அவங்களுக்கு கேஸ் அவங்களுக்கு சாதகமாக வரல. ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் திரும்பவும் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அங்கேயும் சாதகமாக வரல. அவங்க கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வில் வந்து invalid due to suspicious circumstance. 1990ல் இவங்க அந்த ஹஸ்பண்ட் வந்து எழுதி கொடுத்ததாக சொல்லக்கூடிய வில் வந்து போதுமான வேலிடிட்டி இல்லை, சம் சஸ்பீஷியஸ் சர்க்கம்ஸ்டன்ஸ் இருக்குது, இது நம்ப முடியலன்னு சொல்லி கோர்ட் வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை இந்த பர்டிகுலர் மெட்ராஸ் ஹைகோர்ட் தீர்ப்பை எதிர்த்து அப்பீல் போகிறாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. ஸோ சுப்ரீம் கோர்ட்டோட அப்சர்வேஷன். ஸோ சுப்ரீம் கோர்ட் வந்து சில பாயிண்ட்ஸை வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ அந்த பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த will execution and genuineness must be prove. இப்போ நீங்கள் சாதாரணமாக ஒரு வில்லை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு, இப்போ நம்ம சேனல்லே கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து வில் இருக்குது, இதை வந்து எப்படி வந்து அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி அது பிரகாரம் பார்ட்டிஷன் பண்ணுறது, வில்லு வந்து ஃபேக்காக இருக்குது, இந்த மாதிரி வில் சம்மந்தப்பட்ட மேட்டர்ஸை வந்து நிறைய பேர் வந்து கொஷின்ஸ் கேட்டிருப்பீங்க. அந்த எல்லா கொஷினுக்கும் இந்த பாயிண்ட்ஸ் வந்து ஒரு பேசிக் கைட்லைன்ஸாக இருக்கும். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் என்னென்னா, ஒரு வில்லை வந்து எக்ஸிக்யூட் பண்ணால் மட்டும் பத்தாது, அதோட ஜென்யூனிட்டியை வந்து கோர்ட்டில் வந்து ப்ரூவ் பண்ணணும். Conflicting health statement raised doubt about the testator capacity. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, 1990ல் இந்த லீலா என்ற நபர் கேஸை வந்து தொடங்குறாங்க. அவங்க கிட்ட இருக்க வில்லு தான் ஒரிஜினல் சொல்கிறாங்க, அது ரெஜிஸ்டர்டு வில்லுன்னு சொல்கிறாங்க. பட் ஆப்போசிட் பார்ட்டியான இந்த முதல் ஒய்ஃபோட பசங்க என்ன சொல்கிறாங்க, 1990ல் அவரோட உடல்நிலை வந்து மோசமாக இருக்குது, அவரை பார்த்துக்கிட்ட பொறுப்பு இவங்க கிட்ட தான் இருக்குது, அவங்க வீட்டில் தான் இவங்க இருந்துட்டு இருக்காங்க, அதற்கான மெடிக்கல் சர்டிஃபிகேட் ஆதாரங்களை காமிக்கிறாங்க.
மேலும் வந்து அந்த stamp paper purchased in appellant number 1, அதாவது லீலான்ற பர்சனோட நேமில் தான் அந்த ஸ்டாம்ப் பேப்பர் வந்து பர்ச்சேஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ கோர்ட்டுக்கு வந்து இதுலேயும் வந்து சந்தேகம் ஏற்படுது. ஏன்னா உடம்பு சரியாமல் ஃபஸ்ட்டு ஒய்ஃபோட பசங்க வீட்டில் இருக்க ஒரு நபர் எப்படி வந்து லீலாவதி அமைச்சு அவங்க பேரில் வந்து பத்திரத்தை வாங்க முடியும்? So again next doubt. And then வந்து executed in Madurai with unknown witness. இவங்க இருக்கக்கூடிய ஜூரிடிக்ஷன் லிமிட் வேற, அவங்க எக்ஸிக்யூட் பண்ண லிமிட் வேற. பட் அந்த நேரத்தில் உடல்நிலை சரியில்லாத நபர் கண்டிப்பாக மதுரைக்கு போய் இதை எக்ஸிக்யூட் பண்ணி இருக்க முடியாது அப்படின்றதையும் கோர்ட்டு வந்து தீர்மானமாக சொல்கிறாங்க. அகெயின் வந்து விட்னஸ் வந்து unknown. Compliance with section 63 of Indian Succession Act and section 68 of Indian Evidence Act is mandatory. ஒரு விட்னஸை வந்து நீங்கள் ஒரு வில்லில் இல்லை எந்த ஒரு ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட்டில் கொண்டு வந்தாலும் ஒருவேளை கோர்ட்டில் ப்ரூவ் பண்ணணும்னு சொன்னால் அந்த விட்னஸ் வந்து நேரில் வந்து ஆஜராகி அதை சாட்சிகளை சொல்லணும். அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு ரெண்டு விட்னஸை கோட் பண்ணுறீங்கன்னா மினிமம் ஒரு நபராச்சும் அந்த நீதிமன்றத்தில் சாட்சி சொல்லணும். பட் இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஈவன் ஒரு நபர் கூட அவங்களுக்கு வந்து விட்னஸ் ஆக வரல. ஸோ இந்த பர்டிகுலர் பாயிண்ட்ஸ் இந்த கேஸுக்கு மட்டும் இல்லை, வேறு எந்த ஒரு நார்மல் கேஸாக இருந்தாலும் இது ஒரு பேசிக் பாயிண்ட். ஸோ இந்த பாயிண்ட்ஸில் வந்து கோர்ட் வேலிடேட் பண்ணும்போது அவங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு ஸோ அந்த கோர்ட்டோட ஜென்யூனிட்டி இல்லை, ஸோ பர்சனை வந்து ப்ரூவ் பண்ண முடியலன்னு சொல்லி நிராகரிக்கிறாங்க. So at last the conclusion வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் the appellant failed to prove the will's validity and genuinity. So வில்லோட வேலிடிட்டியும் ஜென்யூனிட்டியும் காட்ட முடியாததுனால ஏற்கனவே கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பையே இவங்களும் கொடுக்குறாங்க. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் அலோன், அடுத்த important point, registration alone not validate a will without adherence to legal standard. சில நபர் வந்து தப்பாக புரிஞ்சிருக்காங்க. அதாவது ஒரு வில்லை ரெஜிஸ்டர் பண்ணிட்டா அதுதான் வந்து இம்பார்ட்டன்ட் ப்ரைமரி டாக்குமெண்ட். ஸோ நமக்கு தான் அந்த சொத்து வந்து அவங்க எழுதி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. பட் ஜென்யூனிட்டி இல்லாத ஒரு ஃபேக்கான டாக்குமெண்ட் நீதிமன்றத்தால் ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரியான கேஸில் இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட்ஸ், அவங்க கொடுத்துருக்க கைட்லைன்ஸ், ஸோ அப்படி ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் ஈஸியாக வந்து இது ஃபேக்கான டாக்குமெண்ட்ன்றதை நீதிமன்றத்தால் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். The appeal was dismissed upholding the lower court finding. So already lower கோர்ட்டும் இதே ஃபைண்டிங்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. பட் சுப்ரீம் கோர்ட்டில் எலாபரேட்டடாக இதுக்கான கைட்லைன்ஸையும் வந்து கொடுத்துருக்காங்க.
So that's all. So இந்த மாதிரி ஒரு கேஸ் will சம்மந்தப்பட்ட ஒரு டாக்குமெண்ட் நிறைய பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணால் மட்டும் அது பத்தாது. So witness is very important when அந்த ஜெனினிட்டியை கால் பண்ணணும்னு ஒரு சமயம் வருது. ஒரு கேஸ் வந்து ஆப்போனன்ட் பார்ட்டியே இல்லாத ஒரு சமயத்தில் ஓகே, பட் ஆப்போனன்ட் பார்ட்டி இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த கேஸ் வந்து நீதிமன்றத்தில் வருது. அப்போ ஜெனினிட்டியை வேலிடேட் பண்ணும்போது அந்த ஃபேக் டாக்குமெண்ட் உண்மையா இல்லையான்றது தெரிய வரும். நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.